காலையில் ஒரு ஆறரை மணி வெயில் வந்த உடனேயே அதிலிருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே உங்களால் ஒரு இருபதுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் நம்முடைய இந்த இளம் வெயிலில் உங்களால் நிற்க முடிஞ்சுது அப்படின்னா விட்டமின் டி அப்படின்றது, அதாவது விட்டமின் டின்றது ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரே ஒரு விஷயம் நம்மளுடைய சூரிய வெளிச்சம் தாங்க. இந்த சூரிய கதிர்கள் அதாவது காலையில் வருது இல்லையா, அந்த ஆறரை மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் இதை நீங்கள் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வர வர உங்களுடைய எலும்பு பலம் அதிகரிக்கும். கால்சியமாக நம்மளுடைய வயிறிலிருந்து உறிஞ்சுற தன்மை, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்ல சாப்பாடாக இருந்தாலும் அது உறிஞ்சுற சக்தி நமக்கு இருக்கணும் இல்லையா, அந்த கால்சியமை உறிஞ்சுற தன்மையும் ரொம்ப அதிகரிக்கும் இந்த விட்டமின் டி த்ரீ கிடைக்கிறப்ப. இதுக்கு காலையில் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற நம்ம சூரிய வெளிச்சம் தாங்க. காலையில் ஆறரைலேருந்து எட்டு மணிக்குள்ள உங்களால் நின்றுட்டு நீங்கள் வேலை கிளம்புறது கிளம்பி போயிடுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு வர்றப்ப உங்களுக்கு உங்களுடைய எலும்பு பலம், நரம்பு பலம், ரத்தத்தில் இருக்க வெள்ளை அணுக்கள், சிவப்பணுக்கள் எல்லாமே சரியாயிடும். சரியாயிடுச்சுன்னா நம்ம உடம்புல கிரகிக்கிற தன்மை, அதாவது புரோட்டீனையும் கால்சியத்தையும் கிரகிக்கிற தன்மை அதிகமாயிரும். கிரகிக்கிற தன்மை அதிகமாயிருச்சுன்னா.